வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஓகேங்களா அலகு ஏழு ஆல்ரெடி நம்ம அறநூல்கள் தொடர்பான செய்திகள் இதை பார்த்துட்டே வரோம். இன்றைக்கி நம்ம சிறுபஞ்ச மூலம் சார்ந்த டேட்டாஸை பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஆல்ரெடி நம்ம நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது இத்தனை டாப்பிக்கு அறநூல்களில் இருக்கிற முக்கியமான டேட்டாஸ். ஓகேங்களா, புக் சோர்ஸ் பார்த்தோம், சிறப்பு தமிழ் புத்தகம் பார்த்தோம், தேவியரா புத்தகத்தில் இருக்கிறத பார்த்தோம், கூடவே ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் சேர்த்து பார்த்தோம். ஓகேங்களா, அதே மாதிரி தான் இன்றைக்கி டீட்டெயில்டாக சிறுபஞ்ச மூலத்தை பார்க்க போகிறோம். இல்லை, ஃபஸ்ட்டு தேவியரா புத்தகத்தில் இருக்கிற டேட்டா பார்க்க போகிறோம். அடுத்ததாக ஓகேங்களா தேவியரா புத்தகம் கவர்மெண்ட் மெட்டீரியல்லையும் டேட்டாஸ் இருக்குது, இதை பார்க்க போகிறோம். அடுத்ததாக புதிய ஒன்பதாம் வகுப்பு புத்தகம் ஓகேங்களா, நியூ நைன்த்து புக், இதுலேயும் டேட்டாஸ் இருக்குது, சிறுபஞ்ச மூலம் சார்ந்த பாடலும் இருக்குது. அதே மாதிரி ஓல்டு நைன்த்து புக்லேயும் சிறுபஞ்ச மூல பாடல் இருக்குது. இதையும் டீட்டெயில்டாக பார்த்துட்டு சிறப்பு தமிழ் புத்தகத்திலையும் ஒரு பாடலே கொடுத்துருக்காங்க, சிறுபஞ்ச மூலம் தொடர்பான ஒரு பாடல். ஓகேங்களா, இந்த பாடலையும் பார்த்துட்டு கடைசியாக ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்து இந்த டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா, மேக்ஸிமம் இருக்கிற எல்லா சோர்ஸையும் இந்த வீடியோவில் சிறுபஞ்ச மூலம் தொடர்பான செய்திகளை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிறுபஞ்ச மூலம், இது தேவீரா புத்தகத்தில் இருக்கிற டேட்டாஸ். ஓகேங்களா, மருந்தால் பெயர் பெற்ற நூல். இதுக்கு முன்னாடி நம்ம மருந்தால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னு ஒரு நூலை பார்த்துருந்தோம், திரிகடுகம். ஓகேங்களா, அதே மாதிரி இதுவும் மருந்தால் பெயர் பெயர் பெற்ற ஒரு நூல் தான் சிறுபஞ்ச மூலம். ஓகேங்களா, இதில் பாருங்க, பஞ்சம், இதில் இருக்கிற சிறு பஞ்ச மூலம் மூணாக பிரிக்கிறாங்க. இதில் பஞ்சம் என்றால் ஐந்து என்று பொருள். ஓகேங்களா, பஞ்சம் என்றால் ஐந்து என்று பொருள், மூலம் என்றால் வேர் என்று பொருள். ஓகேங்களா, வேரால் பெயர் பெற்ற நூல், இப்படியும் கேள்விகள் வரலாம். வேரால் பெயர் பெற்ற நூல் எதுன்னு பார்த்தோம்னா அறநூல்களில் சிறுபஞ்ச மூலம். ஓகேங்களா, சிறுபஞ்ச மூலம் மருந்தால் பெயர் பெற்ற நூல், பஞ்சம் என்றால் ஐந்து. ஓகேங்களா, மூலம் என்றால் வேர். ஓகேங்களா, வேர் என்று பொருள், வேரால் பெயர் பெற்ற நூல். ஐந்து வேர்கள், என்னென்ன வேர்கள் பாருங்க, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, சிறுநெஞ்சி வேர். ஓகேங்களா, சிறு நெருஞ்சி வேர். ஓகேங்களா, இதுதான் அந்த ஐந்து வேர்கள். இதோட ஆசிரியர் யாரு? காரியாசான். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். ஓகேங்களா, தோல் கன்றை காட்டி பசுவை கறக்கும் பழக்கம் கொடியது என்று கூறுகிறது. இந்த பாயிண்ட் வச்சும் கேள்விகள் கேட்கலாம். ஓகேங்களா, ஆனால் புக்கிலே நிறைய டேட்டாஸ் இருக்குது, கேட்கலாம்னு நினச்சா அதுலேருந்தே கேட்கலாம். எதுக்கும் நம்ம எக்ஸ்ட்ராவாக இருக்கட்டும் தான் இந்த தேவியரா சோர்ஸை பார்க்குறோம். ஓகேங்களா, இதுக்கு முன்னாடி பார்த்த நம்ம இன்னா நாற்பதுக்கெலாம் புத்தகத்தில் சோர்ஸே இல்லை. ஸோ நம்ம பொதுவான தேவியரா புத்தகத்தில் இருக்கிற டேட்டாஸை முக்கியமாக ரெஃபர் பண்ணியே ஆகணும். பட் இந்த சிறுபஞ்ச மூலத்துக்கு புக்கிலே நிறைய சோர்ஸ் இருக்குது. ஓகேங்களா, அது இல்லாமல் இங்கே பாருங்கள் மேற்கோள் ஒன்று கொடுத்துருக்காங்க, இதையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, இப்போது புத்தகத்துக்கு போவோம். புத்தகத்தில் ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகம். ஓகேங்களா, அதில் சிறுபஞ்ச மூலம் காரியாசான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, மனித வாழ்வை மனித வாழ்வை செழுமையாக்குபவை அறப்பண்புகளே. காலந்தோறும் தமிழில் அறக்கருத்துக்களை கூறும் இலக்கியங்கள் தோன்றி வருகின்றன. அவற்றுள் ஒன்றுதான் சிறுபஞ்ச மூலம்.
என்னும் நூல். வயதுக்கும் அறிவுக்கும் சில நேரங்களில் தொடர்பு தொடர்பு இருப்பதில்லை, சாதனைக்கும் வயது ஒரு தடை இல்லை. ஓகேங்களா? அப்படிதான் இந்த பாடல் வந்து அதை தான் நமக்கு உணர்த்த போகுது. ஓகேங்களா? வயதுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றது தான் இந்த பாடல் நமக்கு உணர்த்த போகுது. பாடல் பாருங்க. அறிவுடையவர் அறிவுடையார் தாமே உணர்வர், பூவாது காய்க்கும் மரமுல நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல்வல்லார் தாவா விதையாமை நார்வ வித்துல மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். பூக்காமலே சில மரங்கள் காய்களை காய்க்கின்றது. ஓகேங்களா? ஒரு சில மரம் பூவே பூக்காது, ஆனால் காய் காய்க்கிற மரமும் உண்டு. ஓகேங்களா? அப்படிப்பட்ட மரம் போல அதை போலவே நன்மை தீமைகளை நன்குணர்ந்தவர், நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க, வயதில் இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவரே ஆவர். சில பேருக்கு சின்ன வயசுலேயே பெரிய ஒரு பக்குவம் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? பெரியவங்களை போல ஒரு பெரிய பக்குவம் வந்துட்டு இருக்கும். அப்படிப்பட்ட சிறியவங்களையும் நம்ம பெரியவங்களோடு ஒப்பிடலாம். ஓகேங்களா? அப்படியும் நம்ம மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவரே ஆவர். யாருன்னா அந்த சிறியவர். ஓகேங்களா? பாத்தி அமைத்து விதை விதைக்காமலே தானே முளைத்து வளரும் விதைகளும் உள்ளன. ஓகேங்களா? ஒரு சில மரங்கள் நமக்கே தெரியும், நிறைய இடத்துல அப்படியே முளைச்சி இருக்கும் நிறைய செடிகள். அதுக்கு யாரும் விதையும் போடுறதில்ல, தண்ணியும் பாய்ச்சறதில்லை. ஓகேங்களா? அதே மாதிரி தான் பாத்தி அமைத்து விதை விதைக்காமலே தானே முளைத்து விதைகளும் உள்ளன. விதையாமை நார்வ வித்துல. ஓகேங்களா? விதையே விதைக்காம வளர்ற செடிகளும் உள்ளன. அதை போலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர். இன்னொருத்தர் சொல்லி தான் நமக்கு தெரியணும்னு இல்லை. யாருன்னு பார்த்தோன்னா மேதையர். ஓகேங்களா? மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. இன்னொருத்தர் சொல்லி தான் இது நல்லது கெட்டதுன்னு தெரியணும்னு இல்லை, மேதைக்கு அவங்க செய்கிறது எதுன்னு அவங்களே உணர்ந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதுதான் மேதையரும் பிறர் உணர்த்தாமல் தாமே உணர்ந்து கொள்வர். ஓகேங்களா? யாரும் உணர்த்த தேவையில்லை, அவங்களே அந்த விஷயத்த உணர்ந்துப்பாங்க. ஓகேங்களா? இந்த பாடலோட கருத்தும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பாடலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சப்போஸ் பாடல் கொடுத்துட்டு வரிகள் கொடுத்துட்டும் கேட்கலாம், பொருளை வச்சு ஏதாச்சும் கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்ததாக அணி. ஓகேங்களா? அணிலாம் பெருசாக கேட்குறது இல்லை, இருந்தாலும் பார்த்துக்கோங்க. ஓமை அணி. ஓகேங்களா? இதில் பயின்று வந்துள்ள அணி ஓமை அணி. சொல்லும் பொருளும் இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. மூவாது முதுமை அடையாமல், நாருவ முளைப்ப, ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாருவனா முளைப்ப, தாவா கெடாதிருந்தால். ஓகேங்களா? மூணே மூணு சொற்பொருள் தான் இருக்குது, இது பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக இலக்கண குறிப்பு. ஓகேங்களா? இதையும் பார்த்துடலாங்களா? அறிவார். ஓகேங்களா? மேக்சிமம் இருளில் முறிஞ்சால் அது வினையாளனின் பெயராக தான் இருக்கும். விதையாமை, உரையாமை. ஓகேங்களா? இதெல்லாம் விதைக்கிறது, உரையாற்றுறது எல்லாமே என்னன்னு பார்த்தோன்னா தொழிற்பெயர். ஆனால் இங்கே பாருங்கள், விதையாமை. ஓகேங்களா? எதிர்மறையாக விதையாமை, உரையாமை அப்படின்னு சொன்னதால் இது எதிர்மறை தொழிற்பெயர். இங்கே பாருங்கள், தாவா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? தாவாத அப்படின்னு வரலாம். ஆனால் இங்கே தாவா அப்படின்னு சிம்பிளாக முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஈறு கெட்டு போயிடுச்சு, அதனால் இது என்ன சொல்கிறாங்கன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா?
அடுத்ததா நூல்வெளி, ரொம்ப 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 இம்பார்ட்டனான நூல்வெளி. ஓகேங்களா? தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றின. அவை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என தொகுக்கப்பட்டுள்ளன. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதில் ஒன்று, இவற்றுள் ஒன்று சிறுபஞ்ச மூலம். ஐந்து சிறிய வேர்கள் என்பது இதன் பொருள். ஓகேங்களா? சிறுனா சிறிய, ஓகேங்களா? பஞ்சனா ஐந்து, இல்லை மூலம்னா வேர். ஓகேங்களா? அதுதான் சொல்லியிருக்காங்க. ஐந்து சிறிய வேர்கள் என்னன்னா ஐந்து சிறிய வேர்கள் என்பது சிறுபஞ்ச மூலத்தோட பொருள். ஓகேங்களா? அடுத்ததா அது என்னென்ன வேர் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். புத்தகத்தில் கொடுத்துருக்கிறத பார்த்துக்கோங்க. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகியன. இவ்வேர்களிலான மருந்து உடலின் போக்கு வே நோயை போக்குகின்றது. அதுபோல சிறுபஞ்ச மூல பாடல்களில் உள்ள ஐந்து ஐந்து கருத்துக்கள் மக்களின் அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்துவனவாய் அமைந்துள்ளன. ஓகேங்களா? இப்பாடலில் பாருங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட். நன்மை தருபவன இப்பாடல்கள், சிறுபஞ்ச மூலத்தில் இருக்கிற பாடல்கள் நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்குரியன எனும் வகையிலும் வாழ்வியல் உண்மைகளை எடுத்து காட்டுகின்றன. ஓகேங்களா? நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்குரியன எனும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்து இயம்பும் நூல் எது அப்படின்னு கேள்விகள் வரலாம். எந்த நூல்? சிறுபஞ்ச மூலம். ஓகேங்களா? அடுத்ததா சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் குறிப்பு பார்ப்போம். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். ஓகேங்களா? மதுரை தமிழாசிரியர், ஞாபகம் வச்சுக்கோங்க, மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர். ஓகேங்களா? மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரோட மாணாக்கர் தான் இந்த காரியாசான். காரி என்பது இயற்பெயர். ஓகேங்களா? காரி என்பது இயற்பெயர். ஆசான் என்பது தொழிலின் தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். ஓகேங்களா? காரி என்பது தான் அவரோட இயற்பெயர். ஓகேங்களா? ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். மா காரியாசான் அப்படின்னு பாயிரச் செய்யுள் இவரை சிறப்பிக்கிறது. ஓகேங்களா? மா காரியாசான்னு யார் சிறப்பிக்கிறது? பாயிரச் செய்யுள். ஓகேங்களா? அடுத்ததாக வேற என்னன்னு பார்த்தோம்னா இங்கே பாருங்க, ஆறு கருத்துக்கள் பாடலின் மூன்று ஆறு கருத்துக்களை கொண்டார் நூல் வந்துள்ளன. ஓகேங்களா? அடுத்ததாக பார்ப்போம், ஏழாவதில் வரும் அது. இப்போ இதை பார்ப்போம். அடுத்ததாக இப்போது ஓல்டு புக்குக்கு போவோம். ஓகேங்களா? ஓல்டு புக்குக்கு போவோம். ஓல்டு புக் ஒன்பதாம் வகுப்பு. ஓகேங்களா? ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகம் முதல் பருவம். ஓகேங்களா? பாருங்க, சிறுபஞ்ச மூலம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. ரொம்ப அருமையான ஒரு பாடல். ஓகேங்களா? கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளல். கண்வனப்பு கண்ணோட்டம்னா என்னன்னா கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்றதுல தான் இருக்கு. ஓகேங்களா? காலுக்கு அழகு பிறரிடம் இறந்து செல்லாமை. ஓகேங்களா? யார்கிட்டையும் நம்ம இறந்து போய் நிற்கக்கூடாது. கால் வனப்பு செல்லாமை படிக்கும் போதே நமக்கு புரிஞ்சிருது. ஓகேங்களா? காலுக்கு அழகு பிறரிடம் இறந்து செல்லாமை. என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். ஓகேங்களா? ஆராய்ச்சிக்கு அழகு தமது முடிவை துணிந்து உரைத்தல். ஓகேங்களா? நம்ம ஒரு ஆராய்ச்சி பண்ணுறோன்னா அதோட முடிவை து துணிந்து வந்து உரைக்கணும். அதுதான் என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல்.
ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல். பண்ணுனா இசை. ஓகேங்களா? இசைக்கு அழகு, அதனை கேட்போர் நன்றென புகழ்தல். பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல். ஓகேங்களா? பாடல்லே கருத்து அருமையாக புரியுது. அடுத்ததாக பாருங்க, கிளர்வேந்தன். ஓகேங்களா? அரசனுக்கு அழகு, குடிமக்களை வருத்தாமல் காப்பவன் என்று பிறர் அவனை புகழ்ந்து உரைத்தர். கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான், அந்த அரசர் வாட்டாமல் எங்களை பார்த்துக்கிறார்ப்பா அப்படின்னு சொல்றது தான் ஒரு அரசனுக்கு அழகு. அரசனுக்கு அழகு குடிமக்களை வருத்தாமல் காப்பவன் என்று பிறர் அவனை புகழ்ந்து உரைத்தல். ஓகேங்களா? ரொம்ப அருமையான ஒரு பாடல், ஈஸியாக பொருள் புரிகிற ஒரு பாடல் தான். ஓகேங்களா? கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்வனப்பு இத்துணையாம் என்று உரைத்தல், பண்வனப்பு கேட்டான் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. ஓகேங்களா? சொற்பொருள் பார்த்துக்கோங்க. கண்ணோட்டம் இரக்கம் கொள்ளுதல், என் வனப்பு ஆராய்ச்சிக்கு அழகு, வனப்பு அழகு, கிளர்வேந்தன் புகழுக்குரிய அரசன், வாட்டான் வருத்த மாட்டான். ஓகேங்களா? அடுத்ததா ஆசிரியர் குறிப்பை பார்ப்போம். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். காரியாசான் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் என்று சிறப்பு பாயிரம் கூறுகிறது. ஆல்ரெடி இந்த டேட்டா நம்ம பார்த்துட்டோம். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை சார்ந்த கேள்விகளும் வரும். நம்ம தேவிரா புத்தகத்தில் கூட இவர் வைணவர் சமணர் அப்படின்லாம் பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் அதெல்லாமும் ஒரு சில எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. இந்த சிறுபஞ்ச மூலத்தில் கேட்டிருக்காங்க இவர் எந்த சமயத்தை சார்ந்தவர்னு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்ததிலும் அவங்க எந்தெந்த சமயத்தை சார்ந்தவங்கன்னு பார்த்து வச்சுக்கோங்க. இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். இவரும் கனிமேதாவியரும் ஒரு சாலை மாணக்கர். இதுவும் கொஸ்டின் வந்த ஏரியா. ஓகேங்களா? காரியாசனம் யாரும் ஒரு சாலை மாணக்கர் அப்படின்னு பார்த்தோன்னா கனிமேதாவியரும். ஓகேங்களா? பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. ஸ்டேட்மெண்ட்ல கேட்டால் இப்படி கேட்கலாம். பெரும்பான்மையான சமண அறக்கருத்துக்களும் சிறுபான்மையான பொது கருத்துக்களும் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே மாற்றி கேட்கலாம். ஓகேங்களா? பெரும்பான்மை இருந்ததை சிறுபான்மையாகவும் சிறுபான்மையாக இருக்கிறத பெரும்பான்மையாகவும் கூற்று காரணத்தில் கேட்கலாம். அதனால இதை நல்லா இந்த பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க. இந்த புத்தகத்தில் பழைய புத்தகத்தில் இருக்கிற டேட்டா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் நூற்குறிப்பு. இது நம்ம ஆல்ரெடி பார்த்ததே தான் இருக்கும். சிறுபஞ்ச மூலம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதன் ஆசிரியர் காரியாசான். இந்நூலில் கடவுள் வாழ்த்துடன், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்நூலில் பாருங்க, கடவுள் வாழ்த்துடன் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன. எத்தனை வெண்பாக்கள்? தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன. இதுவும் கேள்வி கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. சிறுபஞ்ச மூலத்தில் நிறைய நம்ம நூறு பாடல்கள் தான் நினைப்போம். ஓகேங்களா? நூறு நூற்றி ஒன்று இந்த மாதிரி கடவுள் வாழ்த்தோடு சேர்த்துன்னு பார்ப்போம். பட் சிறுபஞ்ச மூலத்தில் மொத்தமே தொண்ணூற்றி ஏழு பாடல்கள் உள்ளன. கடவுள் வாழ்த்துடனே, ஓகேங்களா? கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகையின் மூலிகையின் வேர்களும் உடல் நோயை உடல் நோயை தீர்ப்பன. அதுபோல இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள ஐந்து கருத்துக்கள் மக்கள் மனநோயை போக்குவன. ஆகையால் இந்நூல் சிறுபஞ்ச மூலம் என பெயர் பெற்றது. ஓகேங்களா?
நமக்கு இந்த இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டிய பாயிண்ட் எதுனா பெரும்பான்மை அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண கருத்துக்கள், இதை பார்க்கணும். அடுத்ததாக இவர் எந்த சமயத்தை சார்ந்தவர், அடுத்ததாக இவர் யாருடைய மாணக்கர், ஓகேங்களா, அப்படின்னு பார்க்கணும். இவரும் யார் ஒரு சாலை மாணக்கர்னு பார்த்தோன்னா கனிமேதாவியரும் ஒரு சாலை மாணக்கர். அடுத்ததாக இதில் மொத்தமாக எத்தனை பாடல்கள் உள்ளது? கடவுள் வாழ்த்துடன் தொண்ணூற்றி ஏழு பாடல்கள் உள்ளன. ஓகேங்களா? இதெல்லாம் தான் இதில் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்ததாக சிறப்பு தமிழ் புத்தகத்தை பார்த்துடலாங்களா? சிறப்பு தமிழ் புத்தகத்தை பார்த்துருவோம். சிறப்பு தமிழ் புத்தகத்தில் திரிகடுகம், ஓகேங்களா, ஆல்ரெடி நம்ம திரிகடுகம்லாம் பார்த்துட்டோம். இப்போ பார்க்க போகிறது சிறுபஞ்ச மூலம். ஆசிரியர் யார்? காரியாசான். ஓகேங்களா? நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பதும் பார்த்துட்டோம். திரிகடுகமும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? இன்னும் ஏலாதி மட்டும் பேலன்ஸ் இருக்குது. முதுமொழி காஞ்சியும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போது சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் யார்? காரியாசான். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம மருந்து பொருட்களால் ஆன நூல்கள் மூணு பார்த்துருந்தோம். திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. இதில் திரிகடுகம் பார்த்துட்டோம். இங்கே பாருங்கள், சிறுபஞ்ச மூலம் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெருஞ்சி, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி. ஓகேங்களா? இதையும் பார்த்துட்டோம். திரிகடுகமும் பார்த்துட்டோம். பேலன்ஸ் இன்னும் ஏலாதி இருக்குது, நாளைக்கு பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போது மும்மருந்து இதையும் நம்ம காலையிலே பார்த்துட்டோம். ஓகேங்களா? திரிகடுகம் சார்ந்த டேட்டாஸில் பார்த்துட்டோம். இப்போ நம்ம சிறுபஞ்ச மூலத்துக்கு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இரண்டாவதாக அமைந்த நூல் சிறுபஞ்ச மூலம். எதில் இரண்டாவதாக அமைந்த நூல்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்களுள் மருந்து பெயர்களால் கொண்ட அறநூல்கள் மூன்று. ஓகேங்களா? மொத்தமாக மூணு நூல்கள் என்னென்ன? திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம். ஓகேங்களா? அதில் சிறுபஞ்ச மூலம் தான் ரெண்டாவது நூல். ஓகேங்களா? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து வேர்களின் கலந்து மருந்து உடலை வலுப்படுத்துவது போல இந்நூலின் ஒவ்வொரு செய்யுளிலும் அமைந்த ஐந்து கருத்துக்கள் வாழ்வுக்கு வலிமை சேர்ப்பதனால் இந்நூல் சிறுபஞ்ச மூலம் என பெயர் பெற்றது. இங்கே தான் ஒரு முரண்பாடு வரப்போகுது. ஓகேங்களா? பாருங்க, நூற்றி ரெண்டு வெண்பாக்களை கொண்ட இந்நூலின் ஆசிரியர் காரியாசான். நம்ம பழைய புத்தகத்தில் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள்னு பார்த்துருந்தோம். ஓகேங்களா? பழைய புத்தகத்தில் என்னென்னா கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து தொண்ணூற்றி ரெண்டு வெண்பாக்கள். ஓகேங்களா? தொண்ணூற்றி சாரி தொண்ணூற்றி ஏழு பாடல்கள் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இங்கே பார்த்தோன்னா நூற்றி ரெண்டு வெண்பாக்களை கொண்டுள்ளது. தேவேரா புத்தகத்திலையும் நூற்றி ரெண்டு வெண்பாக்கள் தான் இருக்கிறதா கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? தேவேரா புத்தகத்திலையும் நூற்றி ரெண்டு பாடல்கள் இருக்கிறதா தான் கொடுத்துருக்குறாங்க. பட் இது ரெண்டுத்தில் எது கரெக்டுன்னு தெரியல. கூகுளில் போட்டால் ரெண்டுமே வருது. ஓகேங்களா? தொண்ணூற்றி ஏழுன்னு ஒரு பக்கம் வருது, நூற்றி ரெண்டுன்னு ஒரு பக்கம் வருது. பட் எதுன்னு கரெக்டாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். எல்லாருக்கும் பயனளிக்கட்டும். ஓகேங்களா? அடுத்ததாக சிறுபஞ்ச மூலத்தில் இருக்கிற பாடல் ஒன்று பார்த்துருவோம். ஓகேங்களா? இந்த பாடல் வந்து மக்களை காப்பது அரசனின் கடுமை கடமை, மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி என்பது ஆன்றோர் வாக்கு. சிறுபஞ்ச மூலம் அரசனின் இயல்புகளை விவரிக்கும் விதம் இங்கு நோக்கத்தக்கது. அரசனோட இயல்புகளை இந்த பாடல் மூலயமா நமக்கு சொல்ல வராங்க சிறுபஞ்ச மூலத்தில். பொருள் போக மஞ்சாமை பொன்றும் கார் போர்த்த அருள் போக வாராமென் வாரரமென் வாரர மென்றரைத்தும் இருள் தீர கூறப்படும் குணத்தான் கூர்வேல்வல் வேந்தனால் தேரப்படும் குணத்தினான். ஓகேங்களா? பொருள், இன்பம், இடுக்கண் வந்த காலத்து அஞ்சாமை, பிரிதோர் உயிரின் துன்பம் கண்டு இறங்குதல். ஓகேங்களா? என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க. நம்ம கண்வனப்பு கண்ணோட்டம் பார்த்தோங்களா, அதே மாதிரி தான் என்னன்னா பொருள், இன்பம், இடுக்கண் வந்த காலத்து அஞ்சாமை. ஓகேங்களா? பிரிதொரு உயிரின் துன்பங்கண்டு இறங்குதல் நாலாயிடுச்சுங்களா. நிலையாமை அறம் ஆகிய ஐந்தும் உடையவன் நல்ல அரசனாக செயலாற்றுவதற்குரிய தகுதியுடையவனாகிறான். ஓகேங்களா? ஐந்து ஐந்து கருத்துக்கள் இருக்கும் ஒவ்வொரு பாடல்லையும். இங்கே பாருங்க, பொருள், இன்பம், என்னென்ன ஐந்து கருத்துக்கள் திரும்பவும் பார்த்துடலாம். பொருள், இன்பம், இடுக்கண் வந்த காலத்து அஞ்சாமை, பிரிதோர் உயிரின் துன்பம் கண்டு இறங்குதல், நிலையாமை அறம், நிலையான அறம். ஓகேங்களா? இந்த ஐந்து உடை உடையவன் தான் நல்ல அரசனாக செயலாற்றுவதற்குரிய தகுதியுடையவன் அப்படின்னு இந்த சிறுபஞ்சமூல பாடல் சொல்லுது. ஓகேங்களா? அடுத்ததா நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியலுக்கு போகலாம். ஓகேங்களா? பழைய புத்தகத்தில் பாருங்கள், கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள். ஓகேங்களா? கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள்னு இருக்குது. ஆனால் சிறப்பு தமிழ் புத்தகத்தில் நூற்றி ரெண்டுன்னு இருக்குது. நீங்கள் தேவீரா புத்தகம் எடுத்து பார்த்தாலும் தேவீரா புத்தகத்திலையும் நூற்றி ரெண்டு வெண்பாக்கள் தான் இருக்கிறது. ஆனால் எது கரெக்டுன்னு ஒரு முடிவுக்கு வர முடியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஆனால் கொஷின் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயே தொண்ணூற்றி ஏழு தான் ஆப்ஷனில் கொடுத்துட்டு கீ ஆன்சராகவும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதையும் நம்ம சொல்லி ஆகணும். அடுத்ததாக பாருங்கள், சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் குறிப்பு காரியாசான். ஆசிரியர் யார்? காரியாசான். மதுரை தமிழாசிரியர். ஓகேங்களா? அவரோட மாணவர் சிறப்பு பாயிரம் கூறுகிறது. சமண சமயத்தை சார்ந்தவர். கனிமேதாவியரும் இவரும் ஒரு சாலை மாணக்கர். இது நம்ம புத்தகத்திலிருந்து அதே டேட்டா. பெரும்பான்மை அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கடவுள் வாழ்த்துடன் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஐந்து மூலிகையும் உடல் நோயை தீர்ப்பன. இந்நூலின் ஒவ்வொரு பாடலும் நம்ம ஆல்ரெடி பார்த்தா அதே தான். கண்வனப்பு கண்ணோட்டம் பாடல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓல்டு நைன்த்து புக்கில் இருந்த பாடலை மேற்கோளாக கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதில் கன்ஃபியூஷன் என்னென்னா, புதிய புத்தகத்தில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு கொடுக்கல. பட் பழைய புத்தகத்தில் தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே சிறப்பு தமிழ் புத்தகத்தில் நூற்றி ரெண்டு வெண்பாக்கள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பட் எதுன்னு கூகுளில் போட்டாலும் எல்லாமே வருது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷினே பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு வருவோம். சிறுபஞ்ச மூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் டேஷ் வெண்பாக்கள் உள்ளன. எத்தனை வெண்பாக்கள்? தொண்ணூற்றி ஏழு. ஓகேங்களா? தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன. இதுதான் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்குது. பட் சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இது இருக்குது. தேவீரா புத்தகத்துலேயும் நூற்றி ரெண்டு தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம ரெஃபர் பண்ணுற தேவீரா புத்தகத்துலேயும் நூற்றி ரெண்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததான் நூலின் தொண்ணூற்றி ஏழு வெண்பாவிலும் மனநோயை பூக்கும் போக்கும் ஐந்து அறக்கருத்துக்கள் ஐந்து கருத்துக்கள் கொண்டது சிறுபஞ்ச மூலம். ஐந்து கருத்துக்கள்னாலே சிறுபஞ்ச மூலத்துக்கு போயிடணும். ஓகேங்களா?
அடுத்ததாக கண்டங்கத்திரி, சிறுவழுதனை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகையின் எப்பகுதி உடல் நோயை தீர்ப்பன? எப்பகுதியை தீர்க்குதுன்னா வேர் பகுதி. ஓகேங்களா? எந்த பகுதி? வேர் பகுதி தான். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வேர். அடுத்ததாக பொறுத்துக. ஓகேங்களா? இதில் இப்போ நம்ம ஏலாதி தவிர எல்லாமே பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சிறுபஞ்சமூலம் யார்? காரியாசான். ஓகேங்களா? நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார், திரிகடுகம் நல்லாதனார். அப்போ ஆன்சர் என்ன? ஃபஸ்ட்டுக்கு டூ, ஏலாதிக்கு மட்டும் கனிமேதாவியார். ஓகேங்களா? அடுத்ததாக பார்க்க போகிறோம் டூ ஃபோர் நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார், சிறுபஞ்சமூலம் காரியாசான். அப்போ answer two four one three. ஓகேங்களா? இதில் நமக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சாலே ஆன்சர் போட்டுடலாம். ஓகேங்களா? திரிகடுகத்தோட ஆசிரியர் யாருன்னு தெரிஞ்சாலே வேறு எந்த ஆப்ஷனுமே இதில் இல்லை. டூவில் ஸ்டார்ட் ஆகிறது ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், பட்டியல் ஒன்று உள்ளில் உள்ள ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் இரண்டில் உள்ள சொற்களுடன் பொறித்து பொருத்தி குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்வு செய்க. பாருங்கள், கண்வனப்பு என்ன வரும்? கண்வனப்பு அந்த பாடல். ஓகேங்களா? கண்வனப்பு கண்ணோட்டம். என்வனப்பு என்வனப்பு என்ன வரும்? இன் இத்துணையாம் என்றுரைத்தல். ஓகேங்களா? பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், காண்வனப்பு செல்லாமை. எல்லாம் மாற்றி கொடுத்துட்டாங்க. கண்வனப்புக்கு அடுத்ததாக கால் வனப்பு வரும், கால் வனப்பு வருங்களா பாடலில்? ஆனால் பாருங்கள், கண்வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன வரும்? த்ரீ டூ ஃபோர் ஒன். ஓகேங்களா? அடுத்ததாக சிறுபஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? சிறுனா சிறிய. ஓகேங்களா? பஞ்சம்னா ஐந்து, மூலம்னா வேர். ஓகேங்களா? அப்போது ஐந்து வேர்கள். ஓகேங்களா? அடுத்ததாக சிறுபஞ்சம் நூலை சிறுபஞ்சமூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம். பாருங்க, சமயத்தை கேட்டுட்டாங்க. எந்த சமணத்தை சார்ந்த சமயத்தை சார்ந்தவர்னா சமண சமயத்தை சார்ந்தவர். நம்ம தேவேரா புத்தகத்தில் மேக்சிமம் எல்லாரோட சமணம் சமயமும் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையும் தனியாக நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா சப்போஸ் இந்த மாதிரி கேள்வியை சிம்பிளாக கேட்டுட்டாங்கனாலே நமக்கு ஆன்சர் தெரியாது. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், திரிகடுகம் யார்? நல்லாதனார். ஓகேங்களா? அடுத்ததாக ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியர், பழமொழி நானூறு முன்றுறை அரையனார், சிறுபஞ்சமூலம் காரியாசான். ஓகேங்களா? அப்போது டூ ஒன் ஃபோர் த்ரீ கரெக்டாக இருக்குங்களா? Two one four three. அடுத்ததாக பாருங்கள், ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எது? ஐந்து சிறிய வேர்கள்னாலே சிறுபஞ்சமூலம். அடுத்ததாக பாருங்கள், பொருத்தமான விடையை தேர்வு செய்க. சிறுபஞ்சமூலம் இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள் தொடர்பான செயல் அறநூல்கள் தொடர்பான நூல்களை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? அதில் சிறுபஞ்சமூலம் என்பது அற இலக்கியம்.
Sirupanja moolam என்பது அற இலக்கியம். அப்போ ஃபஸ்ட்டுக்கே என்ன வரணும்? த்ரீ தான் வரணும். ஓகேங்களா? குடும்ப அடுத்ததாக பாருங்கள், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? நம்ம சிலபஸில் சிறுபஞ்சமூலம் இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சிறுபஞ்சமூலம் அற இலக்கியம். ஓகேங்களா? எதுக்கும் பார்த்துடலாங்களா? குடும்ப விளக்கு என்ன வரும்னா தற்கால இலக்கியம். அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இரண்ட வீடு. ஓகேங்களா? அடுத்ததாக சீவக சிந்தாமணி காப்பியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். ஓகேங்களா? அப்போது த்ரீ ஃபோர் ஒன் டூ. அடுத்ததாக பாருங்கள், சேம் கொஸ்டின். ஓகேங்களா? சேம் கொஸ்டின் ரிப்பீட் ஆகிருக்கு, அதே ஆப்ஷனோடய இருக்குது. ஓகேங்களா? அதே ஆப்ஷனோடய இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், காரியாசனும் டேஷ் ஒரு சாலை மாணக்கர். யார்? காரியாசனும் கனிமேதாவியரும் கனிமேதாவியரும் ஒரு சாலை மாணக்கர். ஓகேங்களா? கனிமேதாவியார். அதுதான் சிறுபஞ்ச மூலத்தின் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? எத்தனை வெண்பாக்கள்? தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றேழு. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை இடம்பெற்ற நூல். ஓகேங்களா? இதையும் கேட்டிருக்காங்க, பாடலை வச்சோம். சிறுபஞ்ச மூலம். இது பழைய புத்தகத்தில் இருக்கிற டேட்டா, நீங்கள் புதிய புத்தகத்தில் இருக்கிற அந்த டேட்டாவையும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அந்த பாடல் வரிகளும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? பூவாது காய்க்கும் மரமுல நன்றறிவார் மூவாது மூத்தார் நூல் வல்லவர். ஓகேங்களா? அந்த பாடலும் உங்களுக்கு தெரியணும். சப்போஸ் அதுலேருந்து கேட்டாங்கன்னா இதே மாதிரி பாருங்கள், கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமைன்னு அந்த பாடலுக்கு இந்த பாடலை கொடுத்துட்டு வா பாடல் வரியை கொடுத்துட்டு கேட்டுட்டாங்க. அதே மாதிரி இப்போ புதிய புத்தகத்தில் இருக்கிற பாடல் வரியும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை சார்ந்த கேள்விகள் வந்தாலும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? நாலே லைன் தான், சிம்பிளாக மனப்பாடம் பண்ணிக்கலாம். பதினெண் கிழக்கு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தின் கூறப்படாத மூலிகை தாவர வேர். கூறப்படாத மூலிகை வேர் கண்டங்கத்திரி, சிறுவழுதனை, நெருஞ்சி, இது மூணுமே இருக்கும். தூதுவளை இருக்காது. ஓகேங்களா? கண்டங்கத்திரி இது இருக்காது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் தூதுவளை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என உருப்பழகு பாடியவர் யார்? காரியாசான். இது ஃபஸ்ட்டு என்ன பாடல்னு தெரியணும். ஓகேங்களா? சிறுபஞ்சம் மூலமாக ஏலாதியா திரிக்கடுகமான்ற நமக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும். தெரிஞ்சாதான் யார் நம்ம ஆசிரியர்னு போட முடியும். ஓகேங்களா? காரியாசான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் பார்த்துட்டோம், புக் டேட்டாஸையும் பார்த்துட்டோம், சிறப்பு தமிழ் எல்லா டேட்டாஸ், தேவேரா புத்தகம், கவர்மெண்ட் மெட்டீரியல்னு எல்லா டேட்டாஸையும் பார்த்துட்டோம். பட் கன்ஃபியூஷன் என்னென்னா தொண்ணூற்றி ஏழு பாடலா நூற்றி ரெண்டு வெண்பாவா? ஓகேங்களா? இங்கே நூற்றி ரெண்டு வெண்பாக்கள்னு இருக்குது, பழைய புத்தகத்தில் தொண்ணூற்றி ஏழு வெண்பான்னு இருக்குது. ஓகேங்களா? பழைய புத்தகத்தில் தொண்ணூற்றேழு வெண்பாக்கள் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? எது ஆன்சர்னு தான் கரெக்டாக தெரியல. தேவேரா புத்தகத்துலேயும் நூற்றி ரெண்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் இன்னும் நமக்கு இந்த அறநூல்களில் ரெண்டே டாபிக் தான் இருக்குது. ஒன்று ஏலாதி, இன்னொன்று ஔவையார் பாடல்கள். இதை முடிச்சிட்டோன்னா அறநூல்கள் தொடர்பான செய்திகள் டாபிக் கம்ப்ளீட். இல்லை கம்ப்ளீட் ஆனதும் இதுக்கான பிடிஎஃபை கம்பைல் பண்ணி கொடுத்துட்றேன். மொத்தமாக உட்காந்து பார்த்து ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கான தேர்வு புதன்கிழமை நடைபெறும். வர புதன்கிழமை இந்த அறநூல்கள் தொடர்பான செய்திகளுக்கு தேர்வு நடைபெறும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.